வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட இளங்கோ. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வின் விலாக்ஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா, நெய்க்காரப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த நெய்க்காரப்பட்டி இடத்துல தான் இருக்கிறோம். இந்த நெய்க்காரப்பட்டி சேலத்துலேருந்து சங்ககிரி, ஈரோடு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போகிற இந்த ஹைவேஸில் ஒரு முக்கியமான இடம். அதாவது சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் பக்கத்தில் பட்டர்ஃப்ளை பாலம் இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டர்ஃப்ளை பாலம் தாண்டி பைபாஸில் போகக்கூடிய இந்த நெய்க்காரப்பட்டி வழியில் ஒரு உயர்மட்ட மேம்பாலம் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக நான் கட்டிட்டு இருந்தாங்க. இப்பொழுது தான் அந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டுருச்சு. திறந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. என்னென்னா கட்டி முடிச்சிட்டாங்க. போக்குவரத்து இப்போ போய்கிட்டு இருக்குது. என்னென்னா அந்த பக்கவாட்டு சுவர்களில் சுண்ணாம்பு அடிக்கிறது, அந்த வர்ணம் பூசுறது, அதுக்கப்புறம் நடுவில் அந்த செடி வைக்கிறது, அதுக்கப்புறம் மேலே மின் விளக்குகள் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பணிகள் இருக்குது. ஆனால் வந்து போக்குவரத்துக்கு எதுவும் இடைஞ்சல் இல்லாத போக்குவரத்துக்கு போகிறதுன்றனால மக்கள் இப்போ இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், கிட்டத்தட்ட இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு இப்போ பயன்பாட்டுக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு. உண்மையாலுமே ஒரு நல்ல விடயம் தான். ஏன் அப்படின்னா இது இந்த கொண்டலாம்பட்டி, நெய்க்காரப்பட்டி பழைய பைபாஸ்லேருந்து இந்தாண்ட புதூர் அப்படின்னு நிறையா பேர் போவாங்க வருவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட போக்குவரத்து நெரிசல். எனக்கு தெரிஞ்சு இந்த பாலம் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு விபத்து நடந்துச்சு. அந்த விபத்தினுடைய பதிவு நம்ம சேனலில் கூட போட்டிருக்கிறோம். நிறைய விபத்துகள் நடந்துச்சு. தற்பொழுது இந்த இடத்துல அதே மாதிரி விபத்து நடக்கிறது இல்லாமல் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்படும். அதனால் இப்போ புறவழிச்சாலை பைபாஸில் போகிற வாகனங்கள் ரொம்ப நேரம் நின்று போகிற மாதிரி இருக்கும். அதனால் இடைஞ்சல்கள், போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்தது. தற்பொழுது இந்த மேம்பாலம் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்ததுனால இந்த இடத்த வந்து எளிமையாக நம்ம கடந்து போகிறதுக்கு இந்த மேம்பாலம் உதவியாக இருக்குது. நானும் அதே மாதிரி தான், அதாவது சேலம்லேருந்து ஈரோடு போனேன். ஈரோடு போயிட்டு மாலை நேரங்களில் திரும்பி சேலம் வரும்போது இந்த பாலம் வழியாக தான் வந்தேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து எளிமையாக இந்த மேம்பாலத்துலேருந்து நம்ம கடந்து சேலம் போகலாம், பெங்களூர் போகலாம், அதுக்கப்புறம் சென்னை போகிறவங்க எல்லாமே இந்த மேம்பாலத்தை கடந்து அந்த இணைப்பு சாலையை பயன்படுத்தி கடந்து போகிறதுக்கு இது உண்மையாலுமே வசதியாக இருக்கிறது. உண்மையாலுமே இது ஒரு நல்ல விடயம் மக்களே. இந்த இடத்துல நீங்கள் பயணித்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தொடர்ந்து இது போன்ற பல பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.